மத்திய அரசின் கடுமையான விவசாய சட்டங்களால் கடந்த ஆண்டு பதினோராயிரத்து நூற்று இருபது விவசாயிகள் தற்கொலை. பொள்ளாச்சியில் திருச்சி சிவா பேச்சு. பாராளுமன்ற தேர்தல் விரைவில் நடைபெறவுள்ள நிலையில் தமிழகம் முழுவதும் திமுக சார்பில் உரிமைகளை மீட்க ஸ்டாலின் குரல் என்ற தேர்தல் பரப்புரை பொதுக்கூட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக பொள்ளாச்சியில் நேற்று இரவு நடந்த உரிமைகளை மீட்க ஸ்டாலின் குரல் பரப்புரை கூட்டம் மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் அமைச்சர்கள் மு பெ சாமிநாதன், கயல்விழி செல்வராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு பேசினர். சிறப்பு அழைப்பாளராக மாநிலங்களவை உறுப்பினர் திருச்சி சிவா கலந்து கொண்டு பேசியபோது, இந்திய அரசியல் சட்டத்தை எழுதியவர்கள் ஒவ்வொன்றையும் யோசித்து எழுதினார்கள். ஆனால் தற்போது பாஜக ஆட்சியில் அந்த மாண்புகள் சிதைக்கப்படுகின்றன. மத்திய அரசின் கடுமையான விவசாய சட்டங்கள் காரணமாக கடந்த ஆண்டு மட்டும் பதினோராயிரத்து நூற்று இருபது விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டுள்ளனர். பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகளின் குரல் வளைகள் நசுக்கப்படுகின்றன. தமிழகம், மேற்கு வங்கம், டெல்லி போன்ற எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்களை செயல்படாமல் செய்வதுதான் பாரதிய ஜனதா கட்சியின் முக்கிய பணியாக உள்ளது. நல்லதொரு அரசு என்றால் பாரபட்சம் இல்லாமல் செயல்பட வேண்டும் என அவர் தெரிவித்தார். இந்த கூட்டத்தில் பொள்ளாச்சி பாராளுமன்ற உறுப்பினர் சண்முக சுந்தரம், பொள்ளாச்சி நகர செயலாளர் நவநீத கிருஷ்ணன், நகரமன்ற தலைவர் ஷியாமலா உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்றனர்.
அரசியல் சட்டத்தை எழுதியவர்கள் ஒவ்வொன்றையும் யோசித்து தான் எழுதினார்கள், பார்த்து பார்த்து தான் எழுதினார்கள். ஆனால் அந்த அரசியல் சட்டத்தினுடைய மாண்புகள் இந்த அரசால் இன்றைக்கு சிதைக்கப்படுகின்றது. கூட்டாட்சி தத்துவம் அதுதான் சொல்லுகிறது. மதசார்பற்ற தன்மை அதுதான் சொல்கிறது. மதசார்பற்ற தன்மை என்றால் என்ன? இந்த நாட்டில் மதங்கள் இருக்காது என்பதல்ல, இருக்கும். அவரவருக்கு விருப்பமான வழியை, நெறிமுறையை பின்பற்றலாம். தனக்கு விருப்பமான கடவுளை வணங்கலாம். அவர் சார்ந்திருக்கிற சமயத்தை பிரச்சாரம் செய்யலாம். ஆனால் அரசாங்கத்திற்கு சமயம் கிடையாது. அது எல்லாவற்றையும் பொதுவாக கருதும். அதுதான் இந்தியா. பாகிஸ்தான் என்ன நாடு? இஸ்லாமிய நாடு. பங்களாதேஷ் என்ன நாடு? இஸ்லாமிய நாடு. ஸ்ரீலங்கா என்ன நாடு? பௌத்த நாடு. அமெரிக்க நாடு கிறிஸ்துவ நாடு. இப்படி ஒவ்வொரு நாட்டிற்கும் மதம் உண்டு. ஆனால் இந்தியாவில் மட்டும்தான் மதசார்பற்ற நாடு. எல்லோரும் ஓர் குலம், எல்லோரும் ஓர் நிறை. இதற்கு பங்கம் வரலாமா? வருகிறது. குறிவைக்கிறார்கள் ஒரு இனத்தை நோக்கி. நான் முக்கியமாக பலவற்றை சொல்லுகிற போது இவர்கள் நிறைவேற்றிய ஒரு சில சட்டங்களை உங்கள் கவனத்துக்கு நான் கொண்டு வர வேண்டும். அந்த சட்டங்கள் எவ்வளவு பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது என்பதற்காக. கடந்த ஆண்டு மட்டும் இந்த நாட்டிலே தற்கொலை செய்து கொண்ட விவசாயிகள் எத்தனை பேர் தெரியுமா? பதினோராயிரத்தி நூத்தி இருபது பேர் தெரியுமா? பதினோராயிரத்தி நூத்தி இருபது பேர் விவசாயிகளும் விவசாய கூலி தொழிலாளர்களும். இதை சொல்லுகிற போது அவர்களால் மறுக்க முடியாது. காரணம், புள்ளி விவரங்கள் எங்கள் கையில் இருக்கும்.